வணக்கம் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு கேட்கும்போது, இந்த ஞானம் சித்த சுத்தி அதுல டவுட் வருது. ஓரளவு சித்த சுத்தி இருந்தாதான் ஞானம் மண்டையில ஏறும், அது புரிகிறது. ஓரளவுக்கு ஞானம் என்னன்னு கொஞ்சம் புரிஞ்சாதானே மனசு வந்து சித்த சுத்திக்கு வரும். அப்போ விருப்பு வெறுப்பு இல்லாம இருறா, கொஞ்சம் விருப்பு வெறுப்பு இல்லாம இரு, உனக்கு ஞான் யார், ஞானம் என்றால் என்ன, பரபிரம்மம் என்றால் என்ன புரியும். இது ஒரு சைடு இருக்கு. பரபிரம்மம் இது மாயை, இந்த உலகம் மாயை, பரபிரமே உண்மை என்று புரிந்தவனுக்கு விருப்ப வெறுப்பு போயிடும்னு இருக்கு. என்னடா கன்ஃபியூஷனாவே இருக்கு. இந்த கோழியில இருந்து முட்டையா, முட்டையில இருந்து கோழியா? அப்ப முதலில் விருப்ப வெறுப்பை எடுத்தால் எனக்கு ஞானம் வருமா, இல்லை ஞானம் வந்தால் எனக்கு இந்த விருப்ப வெறுப்பு போகுமா? அப்படி இந்த ரெண்டு வகையை நான் எப்படி புரிந்து கொள்வது? இதுதான் கேள்வி. கேள்வி ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து எங்கேயோ ஆழமா உள்ள போய் பிரிச்சு பார்க்கறதுனா அது தெரியுது. யதார்த்த வாழ்க்கையிலே நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம் வெவ்வேறு இடத்துல. அந்த இடம் தான் டிஃபரன்ஸ். இப்ப நிறைய உதாரணம் சொல்லலாம். அப்ப நான் ஒருத்தன்ட்ட ஒரு விஷயத்த பேசுறேன். இப்போ கிளாஸ்ல கூட நடந்தது. அவன் வந்து ஒரு விஷயத்த முடிவு பண்ணி வச்சிட்டான் மனசுல ஸ்ட்ராங்கா. நான் வந்து ஒண்ணு உள்ள கொண்டு வர போனா ஆனா என்ன பேச விடாம கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்ப என்ன பேச விடாம கவுண்டர் கொடுத்துட்டு இருக்கிறான். இப்போ நான் சொல்றது எப்படி அவனுக்கு புரியும்? அப்ப அவன்கிட்ட சொன்னேன், ஓங்கி பலார்னு ஒண்ணு கொடுத்துருவேன், நீ வாயை மூடு, நான் சொல்றத முழுசா கேளு, முழுசா கேட்கிற வரைக்கும் உனக்குள்ள ஓடுறத ஓரங்கட்டு, அதுக்கப்புறம் கொண்டு வந்துக்கோ, அது சரியா தப்பான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ ஓடுனதை கொண்டு வந்து வச்சு நீ என்ன வேணா பேசு. கேட்காமையே உளறிட்டே இருக்க, நான் என்ன சொல்றேனே புரியாம மூடுறியா வாய அப்படின்னு சொன்னோம். அப்ப இது என்ன, இந்த வாயை மூடுன உடனே அவனுக்கு ஞானம்லாம் வரல. அதனால நான் சுத்த சுத்தி வந்துட்டா விருப்ப வெறுப்பு இல்லாம போயிட்டா ஞானம் வந்துருமே, பின்ன எதுக்கு ஞானம் அப்படிலாம் இல்லை. வாயை மூடு, அதுதான் வந்து சித்த சுத்தி. நீ வாயை மூடுனா அவனுக்கு ஞானம் வராது, ஒன்னும் புரியல. ஆனா உள்ளே அலைகழித்துக் கொண்டிருக்கிறது மனம், உள்ளே பேசிக் கொண்டிருக்கிறது மனம். அதை ஆஃப் பண்றதுதான், அது முழுமை கிடையாது. அதை ஆஃப் பண்ணி நிதானத்துக்கு வர்றான். நிதானத்துக்கு வந்த பிறகு நான் சொல்றது மண்டையில ஏறும். அப்ப இங்க என்ன வருதுன்னா, முதலில் சித்த சுத்தி.
ஏன்னா உள்ளே அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது மனம் அப்படின்னு தெளிவா தெரியுது. ஸோ அந்த மாதிரி இடத்துல அப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஆஃப் ஆகணும் அப்படிங்கிறது மெயின். அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து பயங்கரமா பேசிக்கிட்டே இருப்பான், விட்டாம பேசிக்கிட்டே இருப்பான். அப்புறம் விட்டான் பலார்னு கன்னத்துல ஒண்ணு விட்ட உடனே ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆன பிறகு நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொன்ன பிறகுதான் மண்டையில ஏறும். அவன் விடாம அவன் சொன்னதையே சொல்லி அலகழிச்சிட்டு குதிச்சுட்டு இருந்தான்னா எங்க முடியும்? புரியாது, காது கேட்காது. பலான்னு ஒண்ணு கொடுத்தா அது ஒரு படத்துல கூட காட்டுவான், டபுள் ஆக்ஷன் வருவான் கமலஹாசன். அங்க ஒரு குடும்ப பிரச்சனை நடந்துரும். இவன் வந்து புரியாம ஒண்ணு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருப்பான். அப்ப அவனுடைய காதலி வந்து ஆஃப் பண்ண பாப்பா, நீ இரு நான் சொல்றதை கேளு, நான் இரு நான் சொல்றதை கேளுன்னா கேட்கவே மாட்டான். அப்ப அந்த உச்ச கட்டம் போனவொடனே இவனை எப்படி ஆஃப் பண்றது தெரியாம அவனை இறுக்கி கட்டி பிடித்து உதடோடு உதடு ஒரு முத்தம் கொடுத்த உடனே அவன் அப்படியே டோட்டலா ஸ்டன் ஆகி நின்றான். டோட்டலா அந்த அட்மாஸ்பியரே ஸ்டன் ஆயிரும். அது வரைக்கும் அந்த அட்மாஸ்பியர் இவன் பேச்சே கேட்காது. இவன் பேச்ச அவர்களுக்குள்ள பயங்கரமான சண்டை சச்சரவு. அப்படியே ஸ்டன் ஆன உடனே இப்ப நான் என்ன சொல்றேன்னு கேக்குறியா அப்படின்ன உடனே அந்த ஸ்டன்னிங்ல அவனுக்கு உள்ள அந்த அலகழிப்பெல்லாம் ஸ்டாப் ஆகி அவன் சொல்றதை கேட்பான். அப்போ அந்த உள்ளே இருக்கும் அலகழிப்பை எதையாவது ஒரு விஷயத்தை கொண்டு அப்போதைக்கு அதை ஆஃப் செய்யணும். அது ஞானமாகாது. அதுக்கப்புறம் தான் ஞானமே போதிக்கப்படுகிறது. பரபிரம்ம தத்துவம், இது மாயை, சரண்டு,
මොකද්ද නේද ඕනේ විඝ්න.
அது எல்லாமே. சோ அந்த இடத்துல எல்லாரும் தான் பண்றான். சரி, இன்னொரு இடத்துல அந்த மிக நெருங்கிய காதலன் இல்ல கணவன், பற்று பாசம் எல்லாம் அதிகமா வச்சிருந்த இல்ல குழந்தை இறந்துடுறாங்க. அந்த இறந்த அந்த தினம் அன்றைய நேரம் கதறா, குத்துறா, புரள்றா, உருள்றா, அழுது புலம்புறா. அந்த நேரத்துல போய் இது மாயை, அந்த இதேதான் அர்ஜுனனுக்கு நடக்குது கடைசியா சொல்றேன். அப்ப இது மாயை, பரபிரம்மம் உண்மை, அவன் சாகவில்லை, மண்டையில ஏறுமா காரியம் அங்க இல்லையே. கதறா, துடிக்கிறா, புரள்றா, கத்துறா. இப்ப என்ன சொல்லுவான்? விட்டு விட்டு விட்டு, 2 நாள் ஆகட்டும், ஒரு 3 நாள் ஆகட்டும். அப்ப 4 நாள் கழிச்சு இப்போதும் கவலையில் தான் இருக்கிறாள், இப்போதும் கொஞ்சம் அழுது கொண்டுதான் இருக்கிறாள். ஆனா அந்த அலைகலப்பு இல்லை. இந்த 4 நாள் டைம் தான் சித்தம் சுத்தி.
ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு. ஆனா அது பூர்ண ஞானம் கிடையாது, இங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்கணும், ஞானத்தை புகட்டணும். அப்போது முழுமையான அந்த நிம்மதியை பெறுகிறார். இதே தான் அர்ஜுனனுக்கு நடக்குது. அவன் ஃபுல்லா காலி ஆயிட்டான். ஐயையோ, தாத்தா, மாமன், குரு, சகோதரர்கள், ஒருத்தம் பண்ண தப்புக்கு இத்தனை பேரை நான் கொண்டு விட்டு மனம் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு பட பட குதிச்சு வேற லெவலுக்கு போயிடுறான். அவனுக்கு தர்றாரு பரபிரம்ம நாலேஜ். பயபுள்ள மண்டையில ஏறல. அர்ஜுனனுக்கே ஏறலைன்னா அர்ஜுனோட இங்க தகுதியானவன் எவன் இருக்கான்? அப்ப அந்த நேரத்தில் ஏறாது. அப்ப கொடுத்து பாக்குறாரு, எல்லாம் மாயை. அவன் எல்லாமே அந்த படபடப்புல அவனுக்கு சாதகமா எடுத்துடுறான். அதுக்கப்புறம் தான் கர்மயோகம்னு கொண்டு வர்றாரு. நீ முதல்ல விருப்ப வெறுப்பு இல்லாம யுத்தத்தை ஜெயிக்கணுமா, அப்ப விருப்ப வெறுப்பு இல்லாம இருக்கும். ப்ரொசீஜரே நீ கோட்டை விட்டேன்னா ரிசல்ட் எதிர்பார்த்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கடமையை செய்யணும்டா. கடமையை மீறினா நீ காலி ஆயிருவ, நீ போனா தற்கொலை பண்ணிட்டா இல்லை இந்த யுத்தத்தை விட்டு ஓடிட்டா சரியா போயிருமா, கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல அப்படின்னு தெளிவா கடமையை கொண்டு வர்றார். பரபிரம்ம தத்துவத்தை விட்டார். அப்புறம் கொண்டு வந்தோடனே ரெண்டாவது மூணாவது அத்தியாயம் போன உடனே அவனுக்கு அந்த புரியுது ரிலாக்ஸா. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து 11ஆவது அத்தியாயத்தில் விஸ்வரூப தரிசனம் காட்டி அவனுக்கு முழுமையான ஞானத்தை தருகிறார். அப்போ எப்போது யாருக்கு என்ன தேவைப்படுகிறதுனா, எவன் அலைகழிப்பில் பயங்கரமான உணர்ச்சி வசப்பட்டு ஆசையினால் அடிக்ஷன்ல அன்கண்ட்ரோல் ஆகி அல்லோலகட்டு கொண்டிருப்பவனுக்கு முதலில் அதை சாந்தப்படுத்த வேண்டும், நார்மலுக்கு கொண்டு வரணும். அதுதான் வந்து சொல்றாரு, சத்துவ சுத்தி இருந்தாதான்ப்பா ஞானம் புரியும். நீ ஒரு பொண்ணு மேல ஓவர் ஆசை அடிக்ஷனு, அவதான் தேவதை அப்படின்னு உட்காந்து பயங்கர அடிக்ஷன்ல இருக்கிறவனுக்கு எப்படி புரியும்? அதை விட்டு கொஞ்சம் வெளியே வந்தாதான். அந்த வெளியே வர்றதுதான் இந்த போர்ஷன் சொல்லுது. அதுவே இந்த சைடு நார்மலா தான் இருக்கிறான். பெரிய என்ன சொன்ன இல்லை, அந்த இறந்து நாலாவது நாள் அஞ்சாவது நாள் அழுது புரண்டெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் அந்த ரிலாக்ஸ் ஆகி, இல்லை ஏதாவது ஒரு நாலேஜை கொடுத்து கூட ரிலாக்ஸ் ஆகி, வாயை மூடுறா, வாயை மூடுறது ஒரு ரிலாக்ஸ் ஆகி. இப்போ ஒருத்தன் இருக்கான் சோம்பேறி, தூக்கத்துக்கு பயங்கரமான அடிக்ஷன். தூங்கிட்டு இருக்கிறவன்ட்ட போய் நம்ம பேசினா ஏதாவது முடியுமா?
அவன் நார்மலா இந்த விழிப்பு இருக்கணும்ல. விழிப்புன்னா அந்த விழிப்பு இல்ல, அயாமால் அப்படிங்கிற விழிப்பு இல்ல, அட்லீஸ்ட் நான் ஜீவன்ங்கிற விழிப்பாவது இருக்கணும்ல. உறங்கிட்டு இருக்கிறவன்ட்ட போய் நம்ம பேச முடியுமா? இப்ப பேச முடியாது, எழுப்பணும். அப்புறம் தான் அவன் யாருன்னு புரிய வைக்கணும். ஸோ அந்த எழுப்புதல் தான் சத்துவம் சுத்தி அப்படின்னு வந்துடுது. எந்திரிச்ச பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன பிறகு வாழ்க்கையில அடிபட்டு அகங்காரம்லாம் கொஞ்சம் தட்டி ஆடி ஆட்டெல்லாம் கொஞ்சம் அடங்கி சரி அப்படின்ட்டு ஒரு நிலையில அந்த அலைகலப்பெல்லாம் போய், ஆனாலும் ஒரு வெறுமை இருக்கு, ஒரு ஏக்கம் இருக்கு, ஆனா அது வந்து அன்கண்ட்ரோலா இல்லை. அப்படி இருக்கிற இடத்துல ஞானத்தை கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா பூரணமான சத்துவ சுத்தி வந்து அவன் ஞானத்துக்கு வந்துடுவான். இப்ப அங்கதான் நம்ம ஞானத்துக்கு தர்றோம். ஆனா இங்க வந்து ஞானத்துக்கு தர்றதில்லை. முதல்ல எடுத்த உடனே இதை பண்ணு, முதல்ல வா பாத்துக்கலாம். எடுத்தோம் நீ கிளாஸுக்கு வந்து உட்காருப்பா, ஒரு வாரம் உட்காரு. இந்த புத்தர்கிட்ட வந்து ஒருத்தன் பயங்கரமா கேள்வி 1000 கேள்வி இருக்குன்னு நானு, நீ வந்து உட்காரு, 100வது நாள் கேள்வியை கேளுன்ட்டார். அவன் கேள்விக்கு பதில் கிடைக்குமா பதில் கிடைக்குமா அப்படின்னு அலகழிப்போட பாக்குறான். அந்த டைம் ஆக ஆக அவன் ரிலாக்ஸ் ஆனான். ரிலாக்ஸ் ஆன பிறகு 100வது நாள் அவனுக்கே விடை கிடைச்சிருது. அப்ப அந்த ரிலாக்ஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ரிலாக்ஸ் ஆனவனுக்கு போய் டைரக்டா ஞானம் கொடுத்துட வேண்டியதான். நீ இந்த கஷ்டம் தானே இருக்க, என்ன பிரச்சனை? அப்ப அவன் ரிசீவிங் மோட்ல இருக்கிறான் அப்படின்னா கண்டிப்பா ஞானத்தை தர வேண்டும். இதுதான் வந்து அர்ஜுனனுக்கு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அர்ஜுனன் பயங்கரமான ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அவன் வந்து தன்னிலை தடுமாறி தற்கொலை செய்யும் நோக்கத்தில் இருக்கிறவனுக்கு வந்து அந்த டைரக்டா ஞானம் ஏறலை. அப்படியே அவனுக்கு கர்மயோகம் அந்த யோகம்னு சொல்லி அவனை ரிலாக்ஸ் பண்ணி கொண்டு வர்றாரு. ஒரு பக்தன் இருக்கிறான், பயங்கரமா தடுமாறி அழுது கொண்டு புலம்பி இருக்கிறான் அப்படின்னா அவன் என்ன சொல்றாரு? டேய் நீதான் பக்தனாச்சே. அவன் சூப்பரா சொல்லிட்டான் 7வது அத்தியாயத்துல, தன்னுடைய கஷ்டத்தை தீர வேண்டும் என்று கேட்பவனும் என் பக்தன், சுகம் வேண்டும் என்று கேட்பவனும் என்னுடைய பக்தன். அவன் பக்தன் அங்கீகரிச்சுட்டான் உன்னையும். நீ என்ன பண்ணு, உன்னை நம்பி உன் கஷ்டத்தை தீக்காத, நீ அவனை நம்பு, அவன்கிட்ட முறையிடு, உன் கஷ்டம் தீரும் அப்படின்னா அவன் ஓகேன்னு சொல்லுவான். நீ அங்க போய் முழுமையா உன் நானை எடுத்து அவனிடம் சரணடைந்து விடு அப்படின்னா எப்படி முடியும்? அவன் 1008 கஷ்டத்துல ஏதாவது வேணும்னு துடிச்சிட்டு இருக்கான். இப்ப நீ பக்தனாக வேண்டும்னா அதான் சத்துவம் சுத்தி. நீ கேட்கறத அவன்கிட்ட கேளுடா, நீ உன் சுய முயற்சியை கைவிடு. என்ன வேணுமா நீ அவன்கிட்ட கேளு. உனக்கு என்ன கார் வேணுமா, இறைவா காரை கொடு. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த ஈகோ தான் நான் அப்படிங்கிறத கரைஞ்சு எங்கேயோ அந்த நானை கொண்டு போய் அங்க அரைகுறையில வைக்கிறேன். அப்ப அந்த அரைகுறையில வைக்கும்போது ஒரு ரிலாக்ஸேஷன் வரும். அவர்கிட்ட சொல்லிட்டோம் அவர் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு ரிலாக்ஸேஷன் வரும். ஸோ அந்த ரிலாக்ஸேஷன் வந்த பிறகுதான் அவன் வந்து நம்ம வந்து அங்க வந்து இது சரண்டர் ஆயிரு, உன்னையே கொடுத்து விடு, நீ ஏன் அதை கேட்கிற இதை கேட்கிற, அவனையே கேட்டுரு. அவனை கொடு, அவனை கேட்கணும்னா ஒன்னை கொடுக்கணும், உன்னை கொடு என்னை தருகிறேன் அப்படிங்கிறான். அப்போ ஒன்னை கொடுத்துரு, அவனை தந்துருவான். அது வேற லெவல் ஆனந்தம்னா அப்ப புரியும் அந்த ரிலாக்ஸேஷன் இருக்கும்போது. அதேதான் ஏக்நாத் நடக்குது. மேல காரி துப்புறான், அவன் ஸ்டெடியா இருக்கான், தெளிவா இருக்கிறான், துப்பணுங்கிறது. அவன்கிட்ட போய் துப்புறது தப்பு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணா எப்படி புரியும்? அதனால பொறுமையா இருந்தாரு ஏக்நாத். ஒரு ஸ்டேஜ்ல அவன் காலில் விழுந்தான் ஏக்நாத் காலில், என்னை மன்னித்து விடுங்கள். இப்போ அவனுக்கு அந்த சத்துவம் சுத்தி வந்து விட்டான். அவன் ஞானி ஆகல இன்னும், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, பரபிரம்மனா மாயன்னா ஒண்ணும் தெரியாது. அந்த வேகம், வெறி, பகமை அது கம்மியாச்சு. கம்மியாகி ஒரு லெவலுக்கு வந்து மதித்து மரியாதையோடு காலில் விழுந்த உடனே அவனை சிஷ்யனாக்கி போதிக்கிறார். துப்பும் போதே போதிக்க ஆரம்பிச்சாருன்னா எக்ஸ்ட்ரா 4 துப்பு துப்புவான். ஸோ எந்த நேரத்தில் இதைதான் நம்ம எல்லாரும் பண்றோம். ஓவர் துக்கத்துல என்ன சார் விட்டு விட்டுரு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படின்ட்டு அழுதுட்டு இருக்கானா அணை வச்சு புடிச்சுக்கிடுவான். அந்த அழுகு எல்லாம் முடிஞ்ச பிறகுதானே அடுத்து பேச முடியும். அழுதுட்டு இருக்கும் போதே நீ அழுவது தப்பு, இது மாயை அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ ரெண்டுமே ஞானம்தான். இந்த சாஸ்திரம் சொன்னது ரெண்டு உண்மைதான். அப்போ ரிலாக்ஸா அந்த அலைகழிப்பு இல்லாதவனுக்கு டைரக்டா ஞானத்தை கொடுத்துடலாம். ஃபுல் அலைகளைப்போடு இருப்பவனுக்கு அவனுக்கு சத்துவம் சுத்தி கொடுத்துதான் ஞானத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன். தான் என்னுடைய ஆன்சர்.